இந்த கதையை கேட்காம சிவன் கோவிலுக்கு போகாதீங்க. சிவன் கோவிலுக்கு போய் முழு பயனும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த கதைய நீங்க முழுவதுமா பார்க்கணும். இந்த கதைய நீங்க கேட்டீங்கன்னா வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அப்படின்றது பெரிய ஐதீகம். சந்தேகப்பட்டு அவசரத்தால முடிவெடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு செல்வத்தோட உச்சநிலையில இருக்கிறவங்க நாளைக்கு நடு தெருவுல வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க ராமாயணத்துல ஒரு அழகான கதை இருக்கு. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல படைப்பு கடவுளான பிரம்மாவுடைய மகனா இருந்தவர் தான் புலஸ்திய முனிவர். அவருக்கு திருமணமாகி அவருக்கு ஒரு மகன் இருந்தாரு. அவருடைய பெயர் விஸ்வரசு. இந்த விஸ்வரசுக்கு லலிதாவோட திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் போதே 3 கால்கள் இருந்தது. அந்த குழந்தையுடைய பெயர் வைஸ்ரவணன். இந்த வைஸ்ரவணன் தீவிரமான சிவபக்தன். தினசரி சிவ வழிபாடு செய்யாம தன்னுடைய நாளை ஆரம்பிக்கவே மாட்டாரு. ஒரு முறை பிரம்மாவை திருப்திப்படுத்த வைஸ்ரவணன் கடுமையா தவம் செய்ய முடிவு பண்ணாரு. 10,000 ஆண்டுகளா வைஸ்ரவணன் தண்ணீர்ல தலைய மூழ்கடிச்சு கடுமையா தவம் இருந்தாரு. ஆனா பிரம்மா காட்சி கொடுக்கல. அதுக்கப்புறமா வைஸ்ரவணன் ஒரு பஞ்ச அக்னிக்கு நடுவுல ஒரு கால்ல நின்னு தவம் செஞ்சாரு. கடைசியில பிரம்மா காட்சி கொடுத்து ஒரு வரம் கேட்க சொன்னாரு. அதுக்கு வைஸ்ரவணன் என்ன லோக பாலகனா ஆக்கணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்காக பிரம்மா அவரை வடக்கு திசை லோக பாலகனா மாத்திட்டாரு. இந்த வரங்கள் அளிக்கும் போது பிரம்மா வைஸ்ரவணனுக்கு 3 கால்கள் இருக்கிறத கவனிச்சு இவர் பயணம் செய்யறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு உணர்ந்து அவருக்கு விஸ்வகர்மாவால தனக்கு கொடுக்கப்பட்ட புஷ்பக விமானத்தை பரிசா கொடுத்தாரு. பிரம்மா சொல்றாரு, வைஸ்ரவனா, இந்த புஷ்பக விமானம் எப்போ உன்னை விட்டு போகுதோ அப்போ உனக்கு 3 கால்கள் 2 கால்களா மாறிடும். அது மட்டும் இல்லாம அசுரர்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தையும் கொடுத்தாரு. இவர் இப்படி சீரும் சிறப்புமா வாழ்றத பார்க்கவும் விஸ்ரவசன் இலங்கை ஆட்சிய வைஸ்ரவணனை நடத்த சொன்னாரு. வைஸ்ரவனும் கம்பீரமா சிம்மாசனத்துல அமர்ந்து இலங்கைய ஆட்சி செஞ்சு அந்த நாட்டு மக்களை ரொம்ப சிறப்பா பாத்துக்கிட்டாரு. இந்த காலகட்டத்துலதான் மால்யவான், சுமாலி, மாலி இந்த மாதிரியான அரக்கர்கள் தேவர்களை துன்புறுத்திட்டு வந்தாங்க. அரக்கர்களுடைய கொடுமை தாங்க முடியாம தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாங்க. இத கேள்விப்பட்ட மகாவிஷ்ணு அரக்க குலத்தையே துவம்சம் பண்ணிட்டார். அதுல இருந்து தப்பி ஓடுன அரக்க தலைவர் தான் இந்த சுமாலி. அதுக்கப்புறம் சுமாலி பாதாள லோகத்துல போய் மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சான்.
அது அவருக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. தனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சே, இனி என்ன செய்ய போறேன் அப்படின்னு யோசிக்கிறப்போ அவருக்கு இலங்கையை ஆட்சி செய்யக்கூடிய வைஸ்ரவணன் பத்தி நல்லாவே தெரிய வந்தது. சொல்ல போனா கண்களை உறுத்த ஆரம்பிச்சது, பொறாமை அதிகமாச்சு. இந்த வைஸ்ரவணனுடைய தந்தைய பத்தி சுமாலிக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த வைஸ்ரவணனுடைய தந்தையான விஸ்வரசு மூலமா தன்னுடைய மகளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல, அதுவும் இந்த வைஸ்ரவணன் மாதிரி ஏதாவது ஆட்சி செய்யும்ல அப்படின்னு யோசிச்சு பார்த்தாரு. இந்த சுமாலிக்கு ஒரு மகள் இருந்தா. அவளுடைய பெயர் கைகேசி. கைகேசிட்ட போய் விஷயத்த சொல்றாரு சுமாலி, நீ விஸ்வரசுவ திருமணம் செஞ்சு வைஸ்ரவணன் மாதிரி பிள்ளைகளை பெற்றெடுத்து நம்மளுடைய குலம் இப்படி மறைஞ்சு வாழக்கூடிய நிலைமையில இருந்து எப்படியாவது மாத்திரு அப்படின்னு கேட்டாரு. இத கேட்ட கைகேசி சொல்றா, தந்தையே, நீங்க கேட்ட எதையுமே நான் செய்யாம இருந்ததில்ல. ஆனா இந்த விஸ்வரசுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கு, அப்போ என்ன எப்படி திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படின்னு கேக்குறப்போ சுமாலி சொல்றாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னுடைய பொறுப்பு, எப்படியாவது திருமணம் செஞ்சு விஸ்வரசு மூலமா நீ ஒரு குழந்தைய பெற்றெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. தந்தை பேச்சுக்கு என்னைக்குமே மறுப்பு தெரிவிக்காத கைகேசி தன்னை ஒரு அழகான பெண்ணா உருவம் மாத்திட்டு விஸ்வரசுவுடைய ஆசிரமத்துக்கு போறா. அங்க போய் சாஷ்டாங்கமா அவர்கிட்ட நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு விஸ்வரசு ஆசி வழங்குறாரு. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறி சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாயாக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. இத கேட்ட கைகேசிக்கு ரொம்பவே சந்தோஷம். இதுதான் சந்தர்ப்பம்னு கேக்குறா. நீங்களே என்னுடைய விருப்பம் எல்லாம் நிறைவேறும்னு சொல்லிட்டீங்க, உங்க மூலமா நான் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுதான் என்னுடைய விருப்பம், இப்பவே என்ன காந்தர்வ திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு கேக்குறா. பெண்ணே, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு. ஆனா நான் உனக்கு ஆசி கொடுத்தபடி உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றியே ஆகணும். அதனால நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன். ஆனா இப்போ வேணாம், இரவு நேரம் வரைக்கும் பொறுத்துரு. இப்போ நான் உன்னை திருமணம் செஞ்சா பிறக்கக்கூடிய குழந்தைகள் அரக்க குணத்தோட பிறப்பாங்க. இரவு நேரம் வரைக்கும் பொறுத்திருந்தேனா வைஸ்ரவணன் மாதிரியான குழந்தைகள் நமக்கு பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. கைகேசி இதுக்காக தானே ஆசைப்பட்டு வந்தா, அது நடக்க போதுன்ற சந்தோஷத்துல ரொம்பவே ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தா. ஆனா இரவு நேரம் வரைக்கும் காத்திருக்கிறப்போ விஸ்வரசுவுடைய மனம் மாறிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு பயந்து போன கைகேசி, நீங்க இப்பவே என்ன திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு வற்புறுத்தினா. விஸ்வரசுவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. இப்ப திருமணம் செஞ்சோனா அரக்க குழந்தைகள் பிறக்கும், அதற்கான விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா எதையுமே கைகேசி கேட்கிறதா இல்ல. அவளுடைய பிடிவாதத்தினால இரவு நேரம் வரைக்கும் காத்திருக்காம உடனே காந்தர்வ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷ்ணன், சூர்பனகை. ராவணன் பெரும் வீரர், சிவபக்தரா இருந்தார்.
விபீஷ்ணன் மகாவிஷ்ணுவுடைய பக்தரா இருந்தாரு. கும்பகர்ணன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து தூங்கிட்டே இருந்தாரு. வளர வளர ராவணனும் கும்பகர்ணனுடைய செயலை பாக்குறப்போ விஸ்வரசுக்கு பிடிக்காம இருந்தது. அத பத்தி கைகேசிட்ட பேசுறாரு. நான் சொன்னேன்ல இரவு நேரம் வரைக்கும் காத்திருன்னு, இப்போ பாத்தியா உன்னுடைய குலம் சார்ந்த மகன்களா வராங்க, வைஸ்ரவணன் மாதிரியான மகன் வேணும் தானே என்ன திருமணம் செஞ்ச, இப்போ நடக்காம போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அடிக்கடி ராவணனுடைய காதுல விழுகிற வார்த்தை என்னன்னா, வைஸ்ரவணன் மாதிரி ஆக மாட்டியா, வைஸ்ரவணன் என்னெல்லாம் பண்றான் பாரு. இப்படி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ராவணனுக்கு வைஸ்ரவணன் என்னதான் பண்றான் அப்படின்னு பாக்குறப்போ இலங்கையுடைய ஆட்சி அவர்கிட்ட இருந்தது. பிரம்மாண்டமான புஷ்பக விமானம் அவர்கிட்ட இருந்தது. அப்போ ராவணன் யோசிக்கிறாரு, இந்த இலங்கை ஆட்சியும் புஷ்பக விமானமும் என்கிட்ட இருந்ததுன்னா யாருமே வைஸ்ரவணன் மாதிரி நான் வரலன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா, அப்போ அந்த இடத்தை நான் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. சாதாரணமா யாரும் வைஸ்ரவணன் கிட்ட போர் புரிய முடியாது. அதனால இமயமலைக்கு ராவணன் போய் சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இருந்து அந்த தவத்தின் விளைவா பல வரங்களை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா வைஸ்ரவணன் கிட்ட போர் தொடுக்கிறதுக்காக போறாரு. ராவணன் போர் தொடுக்கிற விஷயம் வைஸ்ரவணனுக்கு தெரிய வந்தது. அப்ப கூட என்ன யோசிச்சாரு தெரியுமா? நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் எந்த விதமான சேதாரமும் வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாரு. ராவணனுக்கும் வைஸ்ரவணனுக்கும் கடுமையா போர் நடக்குது. ராவணன் வாங்கின அரிய வகை வரங்களால ஒரு அளவுக்கு மேல வைஸ்ரவணனால ராவணனோட சரிக்கு சரி போர் புரிய முடியல. கடைசியில வைஸ்ரவணன் தன்னுடைய நாட்டையும் புஷ்பக விமானத்தையும் விட்டுட்டு இலங்கையை விட்டே கிளம்பி போயிட்டாரு. நாட்டையும் பதவியும் இழந்த வைஸ்ரவணன் எங்க போகன்னு தெரியாம அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பெண் தேட ஆரம்பிச்சாங்க. அவங்க பார்த்த எந்த பெண்ணையுமே வைஸ்ரவணனுக்கு பிடிக்கவே இல்லை. நானே எனக்கு பெண் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவரே நிறைய இடத்துல தேடி அலைய ஆரம்பிச்சாரு. அப்புறம் தன்னுடைய களைப்பு தீர்றதுக்காக சில நேரங்கள்ல சிவன் கோவில்ல தங்குவார். அந்த இடம் அவருக்கு ரொம்ப மன அமைதியை கொடுத்தது. அதுக்கப்புறம் சிவ வழிபாடு செஞ்சு நிறைய சிவன் கோவிலுக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்படியே காசி மாநகரத்தை போய் அடைஞ்சார். அந்த இடம் அவருக்கு ரொம்பவே மன அமைதியை கொடுத்தது. அதனால அங்கேயே தங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. சில காலங்களுக்கு அப்புறம் சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. எல்லாத்தையும் இழந்த வைஸ்ரவணனுக்கு எந்த நோக்கமுமே இல்ல. சிவபெருமானுடைய அருள் மட்டுமே கிடைச்சா போதும்னு நினைச்சு தவம் இருந்தாரு. ஒரு வருடம் 2 வருடம் இல்லைங்க, 800 ஆண்டுகள் கடுமையா தவம் இருந்தாரு அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. இதற்கிடையில அவருக்கு பல இடையூறுகள் வந்தது. ஆனா அவர் எந்த இடையூறு வந்தப்பையும் திசை மாறாம தன்னுடைய தவத்துல மட்டுமே குறிக்கோளோட இருந்தாரு.
அவருக்கு பெருசா எந்த குறிக்கோளும் இல்ல. சிவனை நோக்கி தவம் இருந்தார். எந்த குறிக்கோளும் இல்லாததுனால தேவர்களும் குழம்பி போயிருந்தாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அவருடைய தவ கனல் கைலாயம் வரைக்கும் போயிருச்சு. இனிமேலும் பக்தனுக்கு வேண்டியதை கொடுக்காம இருக்க கூடாது அப்படின்னு நினைச்ச சிவபெருமான் உமாதேவியோட சேர்ந்து எதையுமே வேண்டாத பக்தனை பாக்குறதுக்காக புறப்பட்டு வந்து வைஸ்ரவணன் முன்னாடி வந்து காட்சி கொடுக்கறாங்க. வைஸ்ரவா, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்க வைஸ்ரவணன் சொல்றாரு, எனக்கு எதுவுமே வேணாம், உங்களுடைய அருள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாரு. வரங்கள் கேட்டாலே அள்ளி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் எதுவுமே வேணான்னு சொன்னா வைஸ்ரவணனை அப்படியே விட்டுருவாரா என்ன? இப்படிப்பட்ட வைஸ்ரவணனுக்கு என்ன கொடுத்தாரு தெரியுமா? தங்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை செல்வத்தையும் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதவியை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம விஸ்வகர்மாவால வடிவமைக்கப்பட்ட அழகாபுரி அப்படின்ற ஒரு நகரத்தையும் கொடுத்து ஆட்சி செய்யணும்னு கொடுத்தாரு. அந்த அழகாபுரியில வைஸ்ரவணனுக்குன்னு பெரிய அரண்மனை இருந்தது. நிறைய அரிய வகையான மலர்கள், செடி கொடிகள், பறவைகள்னு யட்சர்கள், அப்சரஸ் பெண்கள், கந்தர்வர்கள் எல்லாரும் வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தை தான் சிவபெருமான் வைஸ்ரவணனுக்கு கொடுத்தாரு. இந்த சமயத்துல லக்ஷ்மி தேவி என்ன பண்ணாங்க தெரியுமா? சிவபெருமானுடைய செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான பதவி வைஸ்ரவணனுக்கு கிடைச்சதுனால அவருக்கு குபேர பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் வைஸ்ரவணனை குபேரன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோம். சிவபெருமானுடைய அருளாலையும் லக்ஷ்மி தேவியுடைய ஆசியினாலையும் ஒரு நல்ல நாள்ல குபேரன் பதவியேற்றாரு. அவருக்கு அந்த பதவி கிடைச்சதுனாலதான் மகாலட்சுமியுடைய வெண்சங்கும் வெண்தாமரையும் அவருக்கு வரமா கிடைச்சது. இந்த ரெண்டுமே அவருக்கு இரு தேவகணங்களாகி தன்னுடைய நிர்வாக பணிக்கு துணையா வச்சுக்கிட்டாரு. வெண்சங்கா இருக்கக்கூடிய தேவகணத்தினுடைய பெயர் சங்கநிதி, வெண்தாமரையா இருக்கக்கூடிய தேவகணத்தினுடைய பெயர் பதுமநிதி. இந்த மாதிரி இரண்டு நிதிகள் இல்ல 9 நிதிகள் குபேரனுக்கு கிடைச்சது. சங்கநிதி செல்வத்தினுடைய அதிபதி, பதுமநிதி அறிவுக்கு அதிபதி, நீலநிதி கடல் வளம், மச்சநிதி அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி, முகுந்த நிதி நெய் வெண்ணெய் தயிர் வளத்தை குறிக்கும், நந்தநிதி பசு வளத்தை குறிக்கும். கற்பக விருட்சம் மரம் கிடைச்சது. லக்ஷ்மி கடாட்சமா இருக்கக்கூடிய காமதேனுவும் குபேரனுக்கு கிடைச்சது. இத குபேர சம்பத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கநிதி பதுமநிதிக்கு மட்டும் உருவங்கள் உண்டு. அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னாவே இருப்பாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சிவன் கோவில்ல இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய சிற்பங்கள் கோபுரத்தோட உயரமான இடத்துல அமையப்பட்டிருக்கும். அறிவு செல்வமாயிருந்தாலும் பொருட்செல்வமாயிருந்தாலும் கேட்டதை கொடுக்கிறவர் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய உணர்வுகளை இந்த ரெண்டு கணங்களும் மேல இருந்து கவனிச்சு பார்த்து பக்தருடைய நடை உடை பாவனைகள் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி செஞ்சு அந்த பக்தர்களுக்கு இறைவன் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்குன்றதையும் பார்த்து அந்த பக்தர்களுக்கு தேவை என்ன அப்படின்றத ஆராய்ச்சி செஞ்சு அவங்களுக்கு எவ்வளவு அறிவு சேரணும், எவ்வளவு பொருள் செல்வம் சேரணும் அப்படின்னு முடிவு செஞ்சு குபேரன் கிட்ட கொடுக்கறது தான் இந்த ரெண்டு நிதிகளுடைய பணி. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய அருள்படி குபேரன் அந்த பக்தருக்கு எவ்வளவு செல்வம் தேவையோ அதை அள்ளி கொடுப்பாரு. எப்படி நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்க நம்மளுடைய ஆன்மாவுக்கு சித்திரகுப்தன் பாக்குறாரோ அதே மாதிரி நம்ம உயிரோட இருக்கும் போது நம்மளுடைய நடை உடை பாவனை எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றத இந்த சங்க நிதி பதும நிதி தான் முடிவு பண்றாங்க. இப்படி இந்த ரெண்டு நிதிகள் சிவபெருமானுடைய கோவில் கோபுரத்தினுடைய உச்சியில இருந்து பக்தர்களை கவனிக்கிறதுனாலதான் கோவிலுக்கு உள்ள போகும்போது நல்ல உணர்வோட உள்ள போகணும். கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. மத்தவங்க பத்தி யோசிக்காம தனக்கு என்ன வேணும் அப்படின்றத தக்க முறையில வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நிதிகளுடைய அருளால நமக்கு வேணுங்கிற செல்வம் நம்மள வந்து சேரும்ன்றது பெரிய நம்பிக்கை. கருவூரார் தேவர் கூட ராஜராஜ சோழன் கிட்ட சொல்லியிருக்காரு, தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு உள்ள போகும்போது வடமேற்கு வாயில் வழியாதான் போகணும் அப்படின்னு. ஏன்னா அந்த வாயில்ல தான் சங்கநிதி பதுமநிதியோடைய சிற்பங்கள் மட்டும் இருக்கும். அதை தவிர வேற எந்த சிற்பத்தையும் பார்க்கவே முடியாது. அதனாலேயே அது வழியா உள்ள போனாருன்னா ராஜராஜ சோழனுக்கு வேணுங்கிற வெற்றி கிடைச்சே தீரும் அப்படின்னு கருவூரார் சொன்ன ஒரு பெரிய கருத்து. அதன்படிதான் ராஜராஜ சோழனும் செயல்படுவாரு. இருங்க இருங்க, கதை இன்னும் முடியல. குபேரன் தேவலோகத்திலிருந்து கிளம்பி காவிரி நதிக்கரைக்கு வந்தாரு. அவர் ஏன் அங்க வந்தாரு, அங்க என்ன நடந்தது, அத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் தேன் சேனல்ல ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா போய் பாருங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிக்கிறதுனால செல்வ செழிப்பு, தொழில் முன்னேற்றம், கடன் தொல்லை எல்லாம் நீங்கிரும்ன்றது பெரிய நம்பிக்கை. இப்பேற்பட்ட குபேரருக்கு துணையா இருக்கக்கூடிய தேவகணங்கள் எவ்வளவு முக்கியமானதுல. அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் சிவன் கோவிலுக்கு போறப்போ நல்ல எண்ணங்களோட வேண்டணும். அது மட்டுமில்லாம முக்கியமா இந்த தேவகணங்கள் கிட்டையும் வேண்டணும். இந்த தேவகணங்கள் மூலமா நமக்கு என்ன வேணும்ன்றத நிர்ணயிக்கப்பட்டு தக்க முறையில தகுந்த நேரத்துல நமக்கு கிடைச்சே தீரும்ன்றது பெரிய நம்பிக்கை. கைகேசி விஸ்ரவசு சொன்னதை கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா குபேரன் மாதிரியான குழந்தை பிறந்திருக்கும்.
அவங்களுடைய சந்தேகத்தினால அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்ததுனாலதான் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை மாதிரியான குழந்தைகள் பிறந்து ராமாயணத்துல பெரிய போரே நடந்து முடிஞ்சுது. அதே மாதிரிதாங்க செல்வத்தோட உச்ச நிலையில இருந்தவங்க மறுநாள் எல்லாத்தையும் இழந்து போயிருப்பாங்க. தனக்கு ஏன் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சு புலம்புறவங்களுக்கு தான் இந்த குபேரனுடைய கதை பெரிய உதாரணமா இருக்கும். குபேரன் நாடு, பதவி எல்லாத்தையும் இழந்து ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்பேற்பட்டவருக்கு எவ்வளவு செல்வத்தை பாதுகாக்க கூடிய பதவி கிடைச்சது பாத்தீங்களா? அதனால நம்ம ஒன்ன இழந்துட்டோம் அப்படின்னா அதை விட பல மடங்கு அதிகமா ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுது அப்படின்றத நிச்சயமா நம்பணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதை போமா? நன்றி, வணக்கம்.